Trichy மாவட்டத்தில் நடக்கும் அனைத்து நிகழ்வுகளையும் நீங்க கண்டு மகிழ வேண்டுமா? உடனே நம்ம JM TVயை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோ அப்டேட் உங்களுக்கு தெரியணும் ஆசைப்பட்டா மறக்காம பெல் பட்டனை டிங் தட்டிருங்க. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா யுவனேஷ். இவர் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. ஸோ இவருக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பாப்போம். இவருக்கு விஷ் பண்றது அப்பா திரு முரளி, அம்மா திருமதி அருணா, அனினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போறது தங்கச்சி கீர்த்தினி மற்றும் தாத்தா திரு ராமு, அம்மாச்சி திருமதி சரஸ் அவர்கள் சார்பாக மற்றும் மாமா திரு ஜெய்சங்கர் அண்ட் சித்தி ருக்மணி பிரியா மற்றும் அத்தை காயத்ரி அவர்கள் சார்பாக மற்றும் அனைத்து நண்பர்கள் சார்பாக வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் முக்கிய மஸ்டின் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா மகிழ் வாதனா. ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பாப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அவங்க ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது மேனகா இளங்கோவன் அண்ட் விமலா தேவி, ஆதி சங்கர் மற்றும் சந்தியா எஸ்கே அண்ட் மோனிகா கணேஷ் மற்றும் அடைக்கலம் அன்னலக்ஷ்மி மற்றும் இளையராஜா, சித்ரா முருகேசன், ஆனந்தி அண்ட் சேகர் மற்றும் சுந்தரி கணேசன் மற்றும் இந்திராணி மற்றும் ஆதித்யன், மேனகா குமரேசன் மற்றும் மணிகண்டன், ஜீவா ஸ்ரீ அண்ட் ஸ்வேதா பரத், சந்தோஷ் மற்றும் மேனகா பாலா, திவ்யா மணிகண்டன் வந்து பண்ண உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் முக்கிய மஸ்டின் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா மோனாஸ்ரீ குட்டி. ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்றது அம்மா, அப்பா, தாத்தா, பாட்டி அண்ணினும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போகிறது அவங்க சித்தி சித்தப்பா வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் முக்கிய மஸ்டின் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னா அன்வர். ஸோ இவர் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. ஸோ இவருக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவருக்கு விஷ் பண்றது அம்மா, அப்பா அண்ணினும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறது தோகை தினேஷ் மற்றும் பிளே பாய் குரூப்ஸ் நண்பர்கள் வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ அன்வர் அவர்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் முக்கிய மஸ்டின் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா முத்துப்பாண்டி. சிவரந்த பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. ஸோ இவருக்கு விஷ் பண்றது பாரதி, மணிதேவன், கோபி பிரதர்ஸ் மற்றும் இப்படிக்கு சப்பானிப்பட்டி ஜல்லிக்கட்டு பேரவை நண்பர்கள், அம்மா அப்பா சொல் எல்லாருமே வந்து பண்ண விஷ் பண்ணாங்க. ஸோ இவருக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் முக்கிய மஸ்டின் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா தினேஷ் குமார். சிவரந்த பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. சிவருக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவருக்கு விஷ் பண்றது திருச்சி சிவா அவர்கள் சார்பாக விக்னேஷ் பிஜேபி, சசிகுமார் பிஜேபி, சிவமூர்த்தி அவர்கள் சார்பாக மற்றும் கேபிள் சங்கர், MS mobile Zameer மற்றும் அனைத்து உறவினர்கள் சார்பாக மற்றும் செவிலியர் சங்கம் உறுப்பினர்கள் சார்பாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தினேஷ் அவர்களுக்கு வந்து விஷ் பண்ணாங்க. ஸோ இவருக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் முக்கிய மஸ்டின் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday.
நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா மகிழ் வாதனா. ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்றது அப்பா, அம்மா அண்ட் ஆதி சந்தியா அவர்கள் சார்பாகவும், அண்ட் அடைக்கலம் அன்னலட்சுமி அவர்கள் சார்பாக, இளையராஜா சித்ரா அவர்கள் சார்பாக, முருகேசன் ஆனந்தி அவர்கள் சார்பாக, சேகர் சுந்தரி அவர்கள் சார்பாக மற்றும் கணேஷ் இந்திரா அவர்கள் சார்பாக அண்ட் முருகேசன் கோகில் அவர்கள் சார்பாக மற்றும் SK Bala, Kumaresan, மோகன், ஆதித்யன், ஜீவா அண்ட் மேனகா மற்றும் மணி, கவிஷா அண்ட் மோனிகா, கனிஷ் வந்து பண்ண உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு வியூவர் சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா ஹரிஷ். இவர் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. ஸோ இவருக்கு விஷ் பண்ணது அம்மா, அப்பா, அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போறாங்க அப்படின்னா ஜெயபால், மணிமகை, லியாஸ்ரீ, யாலி சாயின் ஃபேமிலி மெம்பர்ஸ் சார்பாக வந்து பண்ண விஷ் பண்ணாங்க. ஸோ இவருக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு வியூவர் சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா திரு மதன் அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அவங்க ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போறது பூர்விகா அஜய் மற்றும் பிரசன்னா அண்ட் மகேந்திரன் மற்றும் AC Durai and DK boys நண்பர்கள் சார்பாக வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு வியூவர் சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா பார்த்திபன். ஸோ இவர் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்றது அம்மா, அப்பா, அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போறது டி சோமு வந்து பண்ண உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு வியூவர் சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா விஜய் ராகவன். ஸோ இவர் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாரு. ஸோ இவருக்கு அலௌன்ஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பாப்போம். இவருக்கு விஷ் பண்றது அம்மா, அப்பா, குழந்தைகள் அண்ணினும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறது அவங்க மனைவி திவ்யா அவர்கள் சார்பாக வந்து பண்ண உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு வியூவர் சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா செங்குறிச்சியில இருந்து கிருஷ்ணமூர்த்தி. ஸோ இவர் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாரு. ஸோ இவருக்கு அலௌன்ஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவருக்கு விஷ் பண்றது அம்மா, அப்பா, அண்ணினும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறது செங்குறிச்சி நவீன்குமார் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிருஷ்ணமூர்த்திக்கு வந்து விஷ் பண்ணாங்க. ஸோ இவருக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு வியூவர் சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்ட் பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா ஜெயில் தெருல இருந்து திரு கௌதம் அண்ணன் அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்ணது அவங்க ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போறது செங்குறிச்சி ஏ நவீன்குமார் சார்பாகவும் செங்குறிச்சி நண்பர்கள் சார்பாக வந்து பண்ண உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்து வியூவர் சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா முன்னாள் கோட்டை தலைவர் திரு சிவாஜி சண்முகம் அண்ணன் அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ நம்ம அண்ணன் அவர்களுக்கு விஷ் பண்றது பாரத முன்னேற்ற கழக தலைவர் பாரதி ராஜா யாதவ் அவர்கள் சார்பாகவும் மற்றும் அல்லூர் எழில் அரசன் அவர்கள் சார்பாகவும் மற்றும் திருச்சி காந்தி மார்க்கெட் வியாபாரி சங்க செயலாளர் மூர்த்தி அண்ணன் அவர்கள் சார்பாகவும் மற்றும் பாரத முன்னேற்ற கழக அமைப்பு செயலாளர் ரவிச்சந்திரன் அவர்கள் சார்பாகவும் மற்றும் மாவட்ட இளைஞர் அணி தலைவர் GM Vinod Pandi அவர்கள் சார்பாக மற்றும் அரியமங்கலம் பகுதி செயலாளர் ஈஸ்வரன் அவர்கள் சார்பாக மற்றும் அரியமங்கலம் அவை தலைவர் கார்த்திக் அவர்கள் சார்பாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணன் அவர்களுக்கு வந்து விஷ் பண்ணாங்க. ஸோ அண்ணன் அவர்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு வியூவர் சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday.
நெக்ஸ்ட் யார் அப்படின்னு பார்த்தோன்னா திரு சுப்பிரமணியன், திருமதி கோமதி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆனிவர்சரி செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேத்துக்கும் யாரெல்லாம் விஷ் பண்ண போறாங்க ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அம்மா, அப்பா அண்ட் மகள் நித்யா பிருந்தா அவர்கள் சார்பாக, செல்வம் அவர்கள் சார்பாக மற்றும் ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy anniversary. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா இனியா யுகன். ஸோ இவங்க ரெண்டு பேரும் வந்து பாருங்க பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேத்துக்கும் யாரெல்லாம் விஷ் பண்ண போறாங்க ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அப்பா திரு கண்ணன், அம்மா திருமதி சத்யா மற்றும் சித்தப்பா திரு காளிதாஸ், சித்தி அண்ட் சரண்யா அவர்கள் சார்பாக மற்றும் அக்கா ரித்தி அண்ட் ரியா மற்றும் மாமா திரு ராஜாவர்மன் அவர்கள் சார்பாக மற்றும் மாமா கலையரசன் அவர்கள் சார்பாக, மாமா நவீன் அவர்கள் சார்பாக மற்றும் மாமா சரவணன், மாமா பாலா, மாமா மணிகண்டன், மாமா சபரி, மாமா பவேஷ் அவர்கள் சார்பாக வந்து பண்ண உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கிய மஸ்டின் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா திரு MK Radhakrishnan அண்ணன் அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ நம்ம அண்ணன் அவர்களுக்கு அலௌஸ் பண்ண போறாங்க அப்படின்னா அவங்க அன்பு தம்பி MA Somasundaram அவர்கள் சார்பாக நந்தீஸ்வர கபடி குழு மற்றும் சரவண கபடி நினைவு கொடும்பலூர் நண்பர்கள் சார்பாகவும், இளைஞரணி நண்பர்கள் கொடும்பலூர் நண்பர்கள் சார்பாகவும் மற்றும் ஜல்லிக்கட்டு குரூப்ஸ் கொடும்பலூர் சார்பாகவும் மற்றும் VPK Vengai Karuppaiya groups நண்பர்கள் சார்பாக, APJ Abdul Kalam groups Kodumbalur boys நண்பர்கள் சார்பாக மற்றும் MK Radhakrishnan groups நண்பர்கள் சார்பாகவும் மற்றும் அண்ணன் தம்பி அண்ட் கிங் ஆஃப் குயின் நண்பர்கள் சார்பாக மற்றும் அனைத்து நண்பர்கள் சார்பாக வந்து நம்ம அண்ணன் அவர்களுக்கு வந்து யூஸ் பண்ணாங்க. ஸோ அண்ணன் அவர்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக யூஸ் பண்ணிக்கலாம். Happy birthday.